இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிறுபருப்பில் இந்த எண்ணெயாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த டிஷ்யூ போட்டிங்கன்னா டிஷ்யூ அப்சர்வ் பண்ணிடும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இதில் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் அவல் போட்டுக்கோங்க, கொஞ்சம் வேர்க்கடலை, அதுக்கப்புறம் மிளகாயும், அதாவது மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளும் சால்ட்டும் கலந்து வச்சுருக்கேன். இதை மிக்ஸ் எடுத்து சும்மா லிட்டில் பிஞ்ச், இந்த குவான்டிட்டி எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். நான் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கையிலே மிக்ஸ் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக இதை வந்து ஒரு பவுலில் போட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இது பச்சை பயிறு மிச்சர், இது கடலைப்பருப்பு மிச்சர். கடையில் வாங்குறத விட நீங்களே வீட்டில் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. Thank you very